சார், அதாவது பிரிஞ்சு சென்ற அதிமுகவை நீங்க ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லி பாடுபடுறீங்க. அப்படி ஒருங்கிணைக்கும் பட்சத்துல யாரை சார் தலைவரா நீங்க இது பண்ணுவீங்க?
இல்ல, அம்மாவின் தொண்டர்கள் நாங்க ஒருங்கிணைக்கிறோம்னு சொல்ல, நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அங்கு உள்ளவர்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் எல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்கிற எண்ணம் உடையவர்கள், நாங்கள் அதை வரவேற்கிறோம். ஆனால் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் தூங்கிக் கொண்டு டெல்லி செய்துவிடும் என்று இவர்கள் மல்லாக்கப்படுத்திக் கொண்டிருந்தால் அது நடக்காது. அங்கு உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் யோசித்து செயல்பட்டால்தான் யார் துரோகத்தின் உச்சகட்டமோ அதை முதல்வர் வேட்பாளராக அறிவிக்க மாட்டோம் என்று துணிந்து முடிவெடுத்தால் வேண்டுமானால் அந்த இயக்கம் மறுபடியும் வளர்ச்சி அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் உண்மை.
இப்ப எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்கு போறாங்க சார். பிரச்சாரத்துக்கு போறதெல்லாம் ஏராளமான மக்கள் குவிறாங்க. அப்போ அவருக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் இருக்கிற மாதிரி தானே சார் தெரியுது.
போட்டு சார், ஏராளமான மக்கள் கொண்டு வரப்படுகிறார்கள், வருகிறார்கள், எல்லாம் ரைட்டு. எப்படி வருகிறார்கள் என்னன்னா நீங்களே உங்க தொலைக்காட்சியிலே காமிக்கிறீங்களே. ஆனா அப்படி இருந்தாலும் அவங்க நின்றுட்டு போகட்டும், அதனால எங்களுக்கு என்ன இருக்கு. ஆனா இந்த முறை சொல்கிறேன், உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகின்ற கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் உறுதியாக சொல்கிறேன்.
இப்ப தேமுதிகவும் அதே தான் சொல்றாங்க. இப்ப சொல்ற அதே கருத்து தேமுதிக சொல்றேன், நீங்களும் அதே சொல்றீங்க. அப்ப மூன்றாவது அணியோ நாலாவது அணி புதுசா ஒரு அணி உருவாக்க இல்ல.
இல்ல, ஏற்கனவே ஆளுங்கட்சி திமுக கூட்டணி இருக்கு, என்டிஏ கூட்டணி இருக்கு, விஜய் தலைமையிலான ஒரு கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்கிறது, சீமான் அவர்கள் தலைமையில ஒரு கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே அவர் தனியாக இருந்தார், இப்ப கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்கிறது. இதை தாண்டி கூட்டணி உருவாகுமா என்று எனக்கு தெரியவில்லை.